நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு தாரமங்கலத்தில் புதிதாக கட்டப்பட்ட, அதாவது ஏற்கனவே இருந்து இப்போ புதுசாக கட்டியிருக்கக்கூடிய அந்த பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் நண்பர்களே, ஒரு அற்புதமான வளைவான, அதாவது வட்ட வடிவிலான ஒரு தெப்பக்குளங்க. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தெப்பக்குளங்க. இந்த மாதிரி தெப்பக்குளம்லாம் வந்து பார்க்குறதே ரொம்ப அரிது. பாருங்கள், அற்புதமாக வளைவாக அழகாக வட்ட வடிவத்தில் இரண்டு விதமான வழிகள் இருக்குது. அந்த கேட் தெரியறது இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த குளம் வந்து ஃபுல்லாக தண்ணி இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள். அம்சமாக இருக்குங்க. அப்பா கரையெல்லாம் எப்படி அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள் கல்லுலேயே. ரொம்ப நல்லா இருக்குது. அவசியம் வந்தீங்கன்னா இந்த கோவில் பத்ரகாளியம்மன் கோயிலுங்க, அதாவது அண்ணா சிலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வலதுபுற சந்தில் இருக்குது, மேட்டூர் ரோட்டில், தாரமங்கலம் டு மேட்டூர் ரோட்டில். இந்த குளத்தை வந்து அவசியம் நீங்கள் பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பில் கிணறு குளம் உங்கள் ஊரில் இருந்ததுன்னா அவசியம் எனக்கு தெரியப்படுத்துங்க. ரொம்ப சந்தோஷம். திருநாவுக்கரசு தலைவர், தேசிய சிந்தனை பேரவை. நமஸ்காரங்க.